நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நிலாவின் தென் துருவத்துல தண்ணீர் இருக்கிறதா, காற்று இருக்கிறதா, மனிதர்கள் அங்கே வாழ முடியுமா அப்படின்னு சந்திராயன் மூணு போய் நிலாவில் ஆய்வு செய்ய நிலாவில் இறங்குகிறது. இன்னொரு பக்கம் செவ்வாயில மனிதர்கள் வாழ முடியுமா என்று செவ்வாயை ஆய்வு செய்ய விண்கலம் அனுப்பப்படுகிறது. அதே இந்தியாவில் தான் மின் கசிவு ஏற்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த பத்து குழந்தைகள் கருகி இறந்திருக்காங்க. இந்த மூன்றும் இருப்பது ஒரே இந்தியா, இந்த வல்லரசு இந்தியா. இந்தியாவுடைய மிகப்பெரிய மாநிலமாக மக்கள் தொகையில அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்த உத்தரப்பிரதேசத்தில் நேற்று இரவு ஜான்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகாராணி லட்சுமிபாய் ஜான்சி ராணி ஹாஸ்பிட்டல் கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி ஐம்பது பெட்டு, நாற்பத்தஞ்சு பெரிய மருத்துவர்கள், இருநூத்தி ஐம்பது ஜூனியர் டாக்டர்ஸ், நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பணி செய்யக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி மருத்துவமனை. ஒரு சுகாதார நிலையத்தில் விபத்து ஏற்பட்டுருச்சு, ஏதோ ஒரு ஒரு பேரூராட்சியில் ஒரு ஒரு பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா கூட அங்கே அந்த அளவுக்கான பாதுகாப்பு வசதிகள் இருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் பழமையான மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் எல்லா வசதிகளும் கொண்ட கட்டமைப்புகள் செய்யப்பட்ட ஒரு மருத்துவமனையில் ஐசியூ வார்டில் வந்து தீப்பிடிச்சு குழந்தைகள் கருகிற அளவுக்கு அங்கே என்ன நடந்துச்சு? யோகி ஆதித்யநாத் தரப்புலேருந்தும் துணை முதலமைச்சர் தரப்புலையும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மருத்துவக் கல்லூரி மரு அந்த அந்த மருத்துவமனையில் ஐசியூ வார்டில் பக்கத்தில் ஒரு சர்க்கியூட் இருக்கு, அதுல ஆக்சிஜன், அந்த ஆக்சிஜன் வரக்கூடிய அந்த குழாய் வழியாக ஒரு ஆக்சிஜன் வருது, அதுல மின் கசிவு ஏற்பட்டிருக்கு. அதனால குழந்தைகள் வந்து ஐசியூல இருந்தாங்க, அவங்க ஆக்சிஜன் அவங்களுக்கு பொருத்தப்பட்டுருச்சு, அதுல மின்கசிவு ஏற்பட்டதுனால எல்லா குழந்தைகளுக்கும் நேரடியாக மின்சாரம் பாய்ச்சப்பட்டுருச்சு, அதனால ஃபயர் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு குழந்தைகள் இருந்தாங்க, பத்து பேர் உடனடியாக இறந்து போயிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு குழந்தைகளை நாங்கள் மீட்டெடுத்துக்கோம். அதில் இருபது குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடம்புல காயங்கள் பட்டிருக்கிறது, சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மின்கசிவு ஏற்படுற அளவுக்கு அங்கே கட்டமைப்பு இருந்ததா? சரி, மின்கசிவு ஏற்பட்டுச்சு, அதில் ஃபயர் ஆயிடுச்சு, உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களும் அங்கே இருக்கக்கூடிய காவலர்களும் செவிலியர்களும் முயற்சி பண்ணியிருந்தா அந்த குழந்தைகளை உயிரோட மீட்டெடுத்துருக்கலாம். அவங்க எரிஞ்சி கருகி சாம்பலாகிற அளவுக்கு தான் அங்கே வசதிகள் இருந்தா அப்படிங்கிற கேள்வி நமக்கு பிறகுது. அப்போ இந்தியா எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? ஏற்கனவே இதே உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி, இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பாதங்களில் வந்து அரிசி மாவை கலந்து பாதங்களை வைத்து கிருஷ்ணர் தன் வீட்டுக்கு வருவது போல அந்த குழந்தைகளை வந்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. வீட்டில் கூடிய ஆபரணங்களை போட்டு புல்லாங்குழல் வாங்கி கொடுத்து அவங்க பிடிச்ச இனிப்புகளை வாங்கி கொடுத்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற லால் கிருஷ்ணனும் லாலா கிருஷ்ணனும் கோபாலகிருஷ்ணன் என்று பெயர் வைத்து பிள்ளைகளை கொஞ்சி கொண்டிருக்கிற அதே நாளில் ஆக்சிஜன் வாங்க காசு கொடுக்காம தனியார் நிறுவனத்தை காசு கொடுக்கலங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஆக்சிஜன் இல்லாம இதே மாதிரி ஒரு ஐசியூ வார்டில் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துடைய தொகுதியிலே கோரக்பூர்லேயே அறுபத்தி மூணு குழந்தைகள் இறந்து போனாங்க. அதை மறைப்பதற்காக அங்க இருக்கக்கூடிய ஒரு மருத்துவரை கைது செய்து சிறைப்படுத்தி அவர் அந்த தன்னுடைய சொந்த பணத்தில் ஆக்சிஜன் வாங்கி கொடுத்துருக்காரு. எவ்வளவுதான் அவர் பண்ணுவாரு, பண்ண முடியல. அங்கே ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏற்படுது, குழந்தை இறந்து போகுது. அது கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டாயிரத்தி பதினேழு. இப்போ திருப்பி அதே போல ஒரு ஆறு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் கழித்து மீண்டும் அதே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மிக முக்கியமான மருத்துவமனையில் நீங்க நினைச்சு பாருங்க, கற்பனை கூட பண்ண முடியல. பிறந்து பத்து நாள் அஞ்சு நாள் ஆன குழந்தை, பிறந்து ஒரு நாள் ஆன குழந்தை, ஒரு மாசம் ஆன குழந்தை, இன்குபேட்டரில் வைக்கப்பட்ட குழந்தைகள், கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்குபேட்டரில் வைக்கக்கூடிய குழந்தைகள் ஐசியூவில் வச்சிருக்காங்க. அது ஹை செக்யூரிட்டி வார்டு. அந்த இடத்துல ஐசியூவில் முழுக்க முழுக்க வந்து எத்தனை பேர் கவனிச்சுட்டு இருப்பாங்க, யாரும் சாதாரண உள்ள போக முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல தீ விபத்து ஏற்படுது அப்படின்னா எவ்வளவு மோசமான நிலையில அங்க நிர்வாகம் இருந்திருக்கு அப்படின்னு நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த குழந்தைங்க எவ்வளவு துடிச்சிருப்பாங்க. ஏங்க, அது வழியை சொல்ல தெரியாது, மொழி கூட இன்னும் கற்றுக்க மாட்டாங்க, எப்படி கதறிப்பாங்க நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு சின்னதாக நம்ம வீட்டில் வளர்ந்த பிள்ளைகள், நாலஞ்சு வயசு ஆன பிள்ளைகள் ஒரு தீப்பெட்டி ஒரு தீபாவளி நேரத்தில் ஒரு பட்டாசு கொளுத்தும் போது கையில் பட்டா கூட துடிச்சு போயிடும். ஒரு புகையில பொத்திருச்சு அப்படின்னா அப்போ உடம்பு முழுக்க வெந்து சின்ன பிஞ்சு குழந்தைகள் வெந்து சாவது என்பது உலகத்தில் யாருக்கும் நடக்கக்கூடாது, எதிரிக்கு கூட நடக்கக்கூடாது. இதே போலதான் கொல்கத்தா, இங்கே வந்து விபத்து ஏற்பட்டு குழந்தைகள் இறந்துருக்கிறது. ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அதே மாதிரியான ஒரு அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி எங்க கொல்கத்தாவில். அங்கே சர்வசாதாரணமாக இரவு பதினோரு மணிக்கு ஒருத்தன் போய் அங்கே கூடிய பயிற்சி மருத்துவரை மருத்துவமனைக்குள்ளே வச்சு பாலியல் வன்கொடுமை செய்து மிக கொடுமையான முறையில் கொலையும் செய்துவிட்டு சர்வசாதாரணமாக நடந்து வீட்டுக்கு போகிறான். எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலை. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் அவங்க அப்பா அம்மா எல்லாம் புகார் கொடுத்து போராட்டத்தை அறிவிச்சு மாணவர்களாக ஒன்று கூட்டின பிறகு எஃப்ஐஆர் போடப்பட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கப்பட்டு அவனை கண்டுபிடிக்கிறாங்க. இருந்தாலும் அவனுக்கும் ஆதரவாக ஒரு கும்பல் அவங்க அங்கே வந்து நிற்கிது. ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு ஒரு பயிற்சி மாணவி படுகொலை செய்யப்படுறான். இன்னைக்கு வரைக்கும் சரியான நீதி வந்து அதுக்கு வழங்கப்படலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இங்க சென்னையில கிண்டி மருத்துவமனை, கலைஞர் கருணாநிதி பல்நோக்கு கூர் மருத்துவமனை, நூற்றாண்டு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில தன் தாய்க்கு தவறான சிகிச்சையை கொடுத்துட்டாங்க, சரியான சிகிச்சையை கொடுக்கல அப்படிங்கிற விரக்தியில ஒருத்தன் போய் கத்தி எடுத்து ஒரு மருத்துவரை குத்துறான். மருத்துவருக்கும் அங்க பாதுகாப்பு இல்லை, அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களாலும் அந்த நோயாளிகளும் சரியான சிகிச்சை வழங்கப்படலை. அந்த தாய் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு தொடர்ச்சியா தவறான சிகிச்சை கொடுத்துருக்காங்க, அந்த மருத்துவர் ஆங்கிலத்தில் தான் பேசுவாரு, ஒருமையில திட்டுவாரு, அதை பொறுத்து கொள்ள முடியாம நாங்க வேற தனியார் மருத்துவமனைக்கு போனோம். தனியார் மருத்துவமனைக்கு போன பிறகு அங்க அந்த மருத்துவர் சொன்னாரு, ஏற்கனவே கொடுத்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப தப்பா இருக்கு, அதனாலதான் நீங்க ரொம்ப உடல்ல பைவிட்டீங்க, இப்போ எப்படியாவது உங்களை நான் காப்பாத்துறேன், ஒரு தேர்ட் ஸ்டேஜ்ல அவங்க இருக்காங்க புற்றுநோயில, அப்போ நான் உங்களை காப்பாத்துறேன்னு அந்த மருத்துவர் உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அப்ப அந்த கோபத்துல அந்த பையன் போய் குத்துறான். அவன் குத்துறது தப்பு, மருத்துவர் தவறு செஞ்சிருந்தாலும் அவன் நியாயப்படி புகார் கொடுத்துருக்கணும், இல்லை வந்து நடவடிக்கை சொல்லியிருக்கணும், ஒரு போராட்டம் பண்ணியிருக்கலாம். குத்துறது தப்பு தான், அரசு மருத்துவமனையில் போய் கத்தி எடுத்து குத்துறது தப்பு. ஆனா அந்த மருத்துவமனையில மீண்டும் மறுநாள் காலையில விக்னேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வயிற்று வலியில சேர்க்கப்பட்டிருக்காரு. சின்ன பையன், முப்பத்தி ரெண்டு வயசு அதான். அந்த பையன் ஒரு ஒரு நாள்ல அந்த பையன் பாடியை திரும்பி வரான். உங்க ப உங்க கணவர் இறந்துட்டாரு, நீங்க பாடி எடுத்து போங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்தவன் வயிற்று வலின்னு சேர்ந்தவன் திடீர்னு இறந்து போறான்னு சொல்லி எங்க உறவினர்கள் முற்றுகையிடுறாங்க. அப்ப அந்த அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு சரியான சிகிச்சை வழங்கப்படலையா அப்படிங்கிற கேள்வி பிறந்திருக்கு. சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இவர் சுதந்திரம் அடைஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துலங்க, அதனால கட்டமைப்பு சரியில்லை, இன்னும் நம்ம வந்து பயணிக்க வேண்டிய தூரம் அதிகமா இருக்கு அப்படின்னா சரி. உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் பின்தங்கிய மாநிலம்னு சொல்றாங்க. ஊபியா அது சங்கிகள் ஆட்சி, மைக் டைசன் ஆட்சி, மண்டையன் ஆட்சி அப்படின்னு இங்க கிண்டல் பண்றது. அந்த ஆட்சி அப்படிதான் இருக்கும். அவர்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, அந்த மருத்துவர்கள் கூட அவங்களுக்கு சரியான அறிவு இருக்காது. அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை பாருங்கள், மோசமா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய கழிவறைகளை பாருங்கள், மோசமா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய ரயில்வே நிலையங்களை பாருங்கள், மோசமா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகளை பாருங்கள், பள்ளிக்கூடங்களை பாருங்கள், அங்க இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்களை பாருங்கள், பேருந்தை பாருங்கள், சாலைகளை பாருங்கள். மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பை செய்யல. நாங்க திராவிட மாடல், நெத்தியிலே நாங்கள் முளைத்தவர்கள் கொம்பு, அதனால் எங்களுக்கு வந்து நாங்கள் சரியான கட்டமைப்பு வைத்திருக்கிறோம், உலகத்தரமான கல்வியை கொடுத்துட்டு இருக்கோம், உலகத்தரமான மருத்துவத்தை கொடுத்துட்டு இருக்கோம், உலகத்தரமான சாலைகள், உலகத்தரமான பள்ளிக்கூடம், உலகத்தரமான கல்லூரி அப்படின்னு இங்க பெருமை பீத்துகிற அரசு. ஒரு பக்கம் அது கீழே கிடக்குன்னு சொல்ற அதே அந்த இடத்துல அங்க பத்து குழந்தைகள் தீயில் கருகி சாகுது, ஆக்சிஜன் இல்லாமல் சாகுது. இங்கே உயர்ந்த மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு, பாஜகவுடைய மோடி மாடலை விட நாங்கள் பல மடங்கு மேலானவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மாடலை மருத்துவமனையில சரியான சிகிச்சை கொடுக்கப்படலை, மருத்துவர்கள் யாரும் இல்லை. மருத்துவர்கள் அரசு மருத்துவமனையிலும் பணி செய்து தனியார் மருத்துவமனையிலும் பணி செய்யறாங்க. மருத்துவமனையில மருத்துவர்கள் இல்லாதனாலதான் இந்த விக்னேஷ் இறந்து போனாரு. மருத்துவமனையில மருத்துவர்கள் இல்லாதனாலதான் ஏற்கனவே ஒரு கத்தியால குத்தினோட தாயாருக்கும் சரியான சிகிச்சை கொடுக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அப்ப இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இந்த மோடி மாடலுக்கும் இந்த திராவிட மாடலுக்கும். அதுலேயும் மக்களுக்கு பிரச்சனை, இங்கேயும் மக்களுக்கு பிரச்சனை. இதுல இவங்க வல்லரசு கனவோட எப்படியாவது இந்தியா வல்லரசு ஆகும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள ஆகும். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொன்னாங்க, இப்ப இருபத்தி நாலு நம்ம என்ன இருபதா அப்படின்னு திரும்பி கேட்டோடனே ஒரு பதினோரு வருஷம் தள்ளி தள்ளி சொல்லணும். எப்படி இந்த பதினாறு வருஷம் இவன் எல்லாரும் செத்துருவான், புதிய தலைமுறை ஒன்று பிறந்துரும், அவங்களுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி எண்பது அப்புறம் நூறுன்னு அடிச்சு கொண்டு போய்க்கலாம். இந்த இப்போதைக்கு ஓட்டு போட்டவன் போனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள செத்துருவான்னு தெரிஞ்சிருக்கு. இவங்க ஆட்சியில் கண்டிப்பாக எல்லாரும் செத்தானே ஆகணும். அதனால ரெண்டாயிரத்தி நாற்பது இலக்கா வச்சுட்டாரு. ரெண்டாயிரத்தி நாற்பதுல வல்லரசா இந்தியா ஆக போகுது. எப்படி ஆக்சிஜன் வாங்கக்கூட வழி இல்லாம வக்கு இல்லாம அறுபத்தி மூணு குழந்தைகளை சாக விட்ட இந்த தேசம் வல்லரசாக போதா? ஆக்சிஜன் வரக்கூடிய வழிப்பாதையில மின்கசிவு ஏற்பட்டு பத்து குழந்தைகளை கருகி சாக விடுகிற இந்த தேசம் வல்லரசாக போதா? மருத்துவமனையில எலி கடிச்சு குழந்தை சாகுது. மருத்துவமனையில ஐசியூ வார்டில் வச்ச குழந்தை காணாம போகுது. இந்த நாடு வல்லரசாக போதா? வெளிநாடுகளில் போயிட்டு இன்வெஸ்டர்ஸை கூட்டு வர்றாங்க ஒவ்வொரு மாநிலமும். இந்தியாவிலேருந்து மோடி போறாரு, தமிழ்நாட்டிலேருந்து இங்க இருக்கக்கூடிய மோடி, மரியாதைக்குரிய வேட்டி கட்டிய மோடி ஐயா ஸ்டாலின் போறாரு. அங்க ஆந்திராலேருந்து போறாங்க, கர்நாடகாலேருந்து போறாங்க. ஒவ்வொரு மாநில முதலமைச்சரும் வெளிநாட்டிலேருந்து இன்வெஸ்டர்ஸை கூட்டு வராங்க. வெளிநாட்டு போய் இன்வெஸ்டர்ஸை கூட்டு வர நீங்க வெளிநாட்டில் எப்படி மருத்துவ கட்டமைப்பு இருக்குன்னு என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? வெளிநாட்டில் போய் எப்படி மருத்துவமனை கட்டலாம்னு பார்ப்பீங்க. வெளிநாட்டில் போய் எப்படி ஹாஸ்டல் கட்டலாம், ரெசார்ட் கட்டலாம், ஹோட்டல் கட்டலாம், எப்படி ஸ்டேட் டீ எஸ்டேட் வாங்கலாம், காஃபி தோட்டம் வாங்கலாம், எப்படி ஆப்பிள் தோட்டம் வாங்கலாம், ஸ்ட்ராபெரி தோட்டம் போடலாமா, வெளிநாட்டில் வேற என்ன இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இங்கே இருக்க மாதிரியான சோலார் பூங்கா வெளிநாட்டில் போய் லண்டனில் இருக்க மாதிரியான கடற்கரையில் இருக்கிற மாதிரியான சோலார் பூங்கா இங்கே கொண்டு வரலாமா அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனால் மருத்துவ கட்டமைப்பு அங்கே எப்படி இருக்கு, இங்கே எப்படி இருக்குன்னு என்னைக்காவது யாராவது பார்த்துருக்கீங்களா? எத்தனை சுகாதாரத்துறை அமைச்சர்கள் இந்தியா முழுக்க இருக்காங்க. ஒருத்தர் முன்னெடுத்து வைத்து இன்றைக்கும் ஆம்புலன்ஸ் வசதி இல்லாம அந்த மருத்துவமனைக்கு கொண்டு போக முடியாத மரணங்கள் நிகழ்கிறது. மருத்துவமனையில் செத்து போனோம்னா அமரர் ஊர்தி இல்லாம தூக்கிட்டு வர முடியாம மாட்டு வண்டியில தோல்ல தூக்கி சைக்கிளை தூக்கிட்டு தன்னுடைய கிராமங்களுக்கு செல்லக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க. இன்றைக்கும் சுடுகாடு இல்லாம பிணத்தை மலையிலிருந்து தள்ளிவிடக்கூடிய பழங்குடியின மக்கள் இருக்காங்க. இன்னைக்கும் சுடுகாட்டில் கொண்டு புதைக்க முடியாம, எரிக்க முடியாம எங்கேயோ பணத்தை புதைச்சா போதும் அப்படிங்கிற இருக்கக்கூடிய இடங்கள் எத்தனையோ இருக்கு. செய்திகளை படிக்கிறோம். இதெல்லாம் இந்த நாடு எவ்வளவு மோசமான நாடு என்பதற்கான எடுத்துக்காட்டு. ஒரு பக்கம் மேலே, இன்னொரு பக்கம் கீழே, பணக்காரன் இன்னும் பணக்காரன், ஏழை இன்னும் ஏழை, அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கா. இதுல தான் இந்த அடிப்படை கட்டமைப்பை செய்யாம எதற்கு நிலாவல ஆராய்ச்சி? நிலாவில தண்ணி இருக்கான்னு பாக்குறான், இங்க ஏரி குளத்துல தண்ணி சேமிக்க மாட்டான். செவ்வாயில போய் காத்து இருக்கான்னு பார்ப்பான், ஆனா இங்க காத்தை நாசமாக்குவான். கேட்டா வல்லரசு. இந்த அரசு மருத்துவமனையில மட்டும்தான் இது நடக்குதா? தனியார் மருத்துவமனையில் இப்படி நடக்கலையா? தனி அரசு மருத்துவமனையில மட்டும்தான் சாகுறாங்களா? தனியார் மருத்துவமனையில சாகலையா? சாகுறாங்க. ஆனா தனியார் மருத்துவமனையில பணம் கொடுத்து ஒரு பணக்காரன் தன்னுடைய வசதிகளுக்காக அங்க போய் சிகிச்சை எடுத்து மரணமடைந்து போவதற்கும், எளிய மக்களுடைய, ஏழை மக்களுடைய, பாமர மக்களுடைய, பட்டியல் சமூக மக்களுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, விளிம்பு நிலை மக்களுடைய இடமாக இருப்பது என்னது? அரசு மருத்துவமனை. அங்க வர்றவன் ரொம்ப ரொம்ப கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான் அரசு மருத்துவமனைக்கு வருவான். தனியார் மருத்துவமனையில் பணம் இல்லை, பணம் இல்லாமல் இருக்கக்கூடியவன் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான், விளிம்பு நிலை மக்கள் தான். அவங்க தான் அரசு மருத்துவமனை தான் தங்களுடைய ஒரே கதின்னு வராங்க. அப்ப அப்படி பணம், தங்களுடைய உடல்நிலை பார்த்துக்கொள்ள பணம் இல்லாம, பொருளாதார வசதி இல்லாம அரசு மருத்துவமனைக்கு வரவங்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. அதுக்குத்தான் முதலமைச்சர்.
அதுக்கு தான் அமைச்சர், அதுக்கு தான் சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கு தான் இத்தனை மருத்துவர்களுக்கு மக்களுடைய வரி பணத்தில், மக்களுடைய தண்ணி வரி, வீட்டு வரி, வருமான வரி, சுங்க வரி, சாலை வரி, சொத்து வரி, எல்லா வரியிலும் கட்டப்படுகிற பணத்திலிருந்து, அது இல்லாமல் உலக வங்கியில் வாங்கப்பட்ட பத்து லட்சம் கோடி, நூற்றம்பது லட்சம் கோடி கடனில் வாங்கப்பட்ட பணத்தில் இங்கே மருத்துவர்களுக்கும் மருத்துவ பணியாளர்களுக்கும் செவிலியர்களுக்கும் எல்லாருக்கும் சம்பளம். நூற்றம்பது கோடியில் மருத்துவமனை, அந்த மருத்துவமனைக்குள்ள நூற்றம்பது கோடியில் மருத்துவமனை கட்டுறீங்க, மருத்துவர்களுக்கு சம்பளம் போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனால் அந்த மருத்துவமனைக்குள்ள போனால் உயிரோடு நாங்கள் திரும்பி வருவோமா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு தான் உள்ள போறான். அவனுக்கான பாதுகாப்பை கொடுக்க முடியாத இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு? மருத்துவம் என்பது மக்களுடைய தேவை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.